Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் செய்தார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டதினால் அவர்கள் அவருக்கு எதிர்கொண்டு போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு ஜனங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். அவர் குருடர்களை பார்வையடைய செய்கிறார், சப்பானிகளை நடக்கச் செய்கிறார், அநேக வியாதிஸ்தர்களுக்கு சுகத்தை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களை கர்த்தரோடு கூட சேர்த்து கொண்டு அவர் பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராய் திருப்புகிறார் என்பது அநேகர் கேள்விப்பட்டு உலக இரட்சகராகிய கிறிஸ்து இயேசுவை வரவேற்கும் விதமாக எருசலேமுக்கு வருகிற அவரை வரவேற்கும் விதமாக எல்லா ஜனங்களும் அவருக்கு முன்பாக கடந்து சென்று கர்த்தரை வரவேற்றார்கள். உன்னதத்தின் தேவனுக்கு ஓசன்னா, இயேசு ராஜாவுக்கே ஓசன்னா என்று ஜெயகீதங்கள் முழங்க கர்த்தரை அவருடைய சொந்த கிராமத்திற்கு எருசலேம் பட்டணத்திற்கு வரவேற்கிறார்கள். நாமும் நம் இருதயத்திலே தேவனுக்கு இடத்தை கொடுத்து நம் வாழ்க்கையில் அவருக்கு முதலிடத்தை கொடுத்து நாம் அவரை வரவேற்போமே ஆனால் நம் வாழ்வை தேவன் மாற்றக்கூடும். இருளான வாழ்வு இதோ செழிக்க பண்ணும், வெளிச்சமாய் மாற்றுவார். அவர் உன் வாழ்வுதனை வசந்தமாய் மாற்றி அதை கர்த்தருக்கு நேராய் திருப்பி நித்திய வாழ்வை உனக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தரை இன்று வரவேற்போம். உன்னதத்தின் தேவனுக்கு, இயேசு ராஜாவுக்கு, தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று பாடுவோம். ஆமேன்.